ஹாய் ஃப்ரெண்ட், நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன தகவல்னா, இந்த அப்ளிகேஷனை பற்றியும் சொல்லலை. இன்றைக்கி வந்து வாட்ஸ்அப்பை பற்றி தான். ஓகே, மிச்சம் பேர் வந்து பொதுவாக கேர்ள்ஸ் வந்து வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறீங்க. பட் வாட்ஸ்அப்பில் என்னென்ன மெத்தட்கள் இருக்குது, என்னென்ன சிஸ்டங்கள் இருக்குது எல்லாம் தெரியாது. நான் வந்து எல்லாத்தையும் சொல்லித்தர வரல, சின்ன முக்கியமான ஒன்று ரெண்டு விஷயங்களை மாத்திரம் நான் சொல்லித்தரேன். ஓகே, நாங்கள் மேலோட்டமாக என்னென்ன விஷயங்கள் பார்க்க போகிறோம் அப்படின்னா பார்த்துக்கொள்ளுங்க. ஃபஸ்ட்டுக்கு வந்து கோல் லோகோஸ் எப்படி டிலீட் பண்ணுற, அதே போல் நம்பர் எப்படி பிளாக் பண்ணுற, அன்பிளாக் பண்ணுற, அதே போல் குரூப்ஸில் லிங்க்கை ஷேர் பண்ணுவோம், அதில் லிங்க்கை வந்து எப்படி நாங்கள் சேஞ்ச் பண்ணிக்கொள்கிற அவசரமாக, அதே போல் வெப் கேமரா லீக்கு நம்மளோட மொபைல் எப்படி ஹேக் பண்ணுவாங்க, எப்படி நாங்கள் QR code அதை எப்படி நாங்கள் சேஃபாக வச்சுக்கொள்கிற, அதே போல் செட்டிங்ஸில் இருக்கிற மெத்தட் எல்லாமே நான் பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஓகே, இப்போ நாங்கள் பார்க்க போகிறது மெயினாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. உங்களோட மொபைல் வந்து உங்களுக்கு உங்களோட ஃப்ரெண்டோ யாருக்காவது நீங்கள் மொபைலை கொடுத்தா நீங்கள் மெயினாக பக்கத்துலேயே ஈந்து கொள்ளுங்க. இல்லாட்டி உங்களோட பர்சனல் விஷயத்தை, உங்களோட வாட்ஸ்அப்பில் இருக்கிற விஷயத்தை ஈஸியாக அவங்க எடுத்துக்கொள்வாங்க. தெரிஞ்சிருந்தால் எடுத்துக்கொள்வாங்க. எப்படின்னா இந்த மிச்சம் பேருக்கு இந்த வாட்ஸ்அப் வெப் லீக்கு இந்த ஆப்ஷன், சாரி இது இல்லை, இந்த ஆப்ஷன். ஓகே, இந்த வாட்ஸ்அப் வெப் லீக்கு இந்த ஆப்ஷன் வந்து என்னென்னே தெரியாது மிச்சம் பேருக்கு, தெரிஞ்சிருக்கும் பட் தெரியாது அவங்களுக்கு. ஓகே, அது என்னென்னா ஒரு மெசேஞ்சர்னு ஒரு இது ஒன்று அந்த அப்ளிகேஷனை உணர் மொபைலில் டவுன்லோட் பண்ணிவிட்டு, ஓகே, டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணால் அதில் QR code ஒன்று காட்டும். ஓகே, ஓப்பன் பண்ணால் QR code ஒன்று வரும். அந்த QR கோடை இந்த வாட்ஸ்அப் வெப் கேமராவை ஓப்பன் பண்ணு, அந்த QR கோடில் வச்சு இதே மாதிரி ஸ்கேன் பண்ணுனா இதை கோ it கொடுத்தீங்கன்னா கேமரா ஓப்பன் ஆகும். இல்லைங்கன்னா நம்மளோட மொபைலில் கேமரா ஓப்பன் ஆகும். இந்த ஓப்பன் ஆகாம கேமராவை வச்சு அந்த QR கோடை வச்சு ஸ்கேன் பண்ணுனா ஒரு ஆகக்கூடாது ஒரு நிமிஷம் ஸ்கேன், ஒரு நிமிஷம் தேவையில்லை, ஒரு 30 செகண்ட் ஸ்கேன் பண்ணால் போதும். 30 செகண்ட் தான் ஸ்கேன் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக உங்களோட வாட்ஸ்அப்பில் இருக்கிற மெசேஜ் எல்லாம் அவ்வளவும் அவங்களோட மொபைலுக்கு போயிடும். அந்த எந்த மொபைல் ஸ்கேன் பண்ணுறாங்களோ அந்த மொபைலுக்கு போயிடும். இதுக்கப்புறம் நீங்கள் என்னென்ன மெசேஜ் பண்ணுறீங்களோ எல்லா மெசேஜையும் அவங்களுக்கு பார்த்துக்கொள்ளலாம். என்னென்ன மெசேஜ் பண்ணிக்கிறீங்க எல்லாத்தையும் பார்த்துக்கொள்ளலாம். அதே மாதிரி அவங்களுக்கும் நீங்கள் பண்ணுற மாதிரியே பண்ணிக்கொள்ளலாம். அப்போ அவங்க வந்து அதில் வந்து மெசேஜ் பண்ணுனா நீங்கள் ஓரளவுக்கு அவர் வந்து உங்களோட கான்டாக்டில் இருக்கிற மெசேஜ் நம்பர்ஸையும் பார்த்துக்கொள்ளலாம். பார்த்துட்டு அவர் வந்து ஒரு கான்டாக்டில் இருக்கிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுனா நீங்கள் பண்ணணுமா இருக்கும். ஓகே, அந்த ப்ராப்ளம் அதால் அதை வந்து கவனமாக நீங்கள் யாரோட கிடைச்ச மொபைலை கொடுத்தா கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. ஓகே, அடுத்தது வந்து நாங்கள் பார்க்க போகிறது கோல் லோகோ. இப்போ இதில் வந்து கோல் வந்து இதில் வந்து நாங்கள் எப்படி டீல் பண்ணுற அப்படின்னா இதை வந்து டச் பண்ணிங்களாக்கும் இதில் வந்து எப்போ எப்போ கால் பண்ணி அந்த டீட்டெயிலை பார்த்துக்கொள்ளலாம். எத்தனை மணிக்கு கால் வந்து அது டீட்டெயிலை பார்த்துக்கொள்ளலாம். அதே மாதிரி டிலீட் பண்ணுற எப்படின்னா மேலே பாருங்கள், ரைட் சைடில் 3 டொட் மார்க் இருக்குது. அதில் வந்து clear logo sorry clear call logo அது கொடுத்தீங்களாக்கும் உங்களோட கால் லோகோஸ் எல்லாத்தையும் டெலிட் பண்ணிக்கொள்ளலாம். ரைட். அடுத்தது வந்து நாங்கள் பார்க்க போகிறது வந்து முக்கியமாக வாட்ஸ்அப் குரூப் செய்கிறவங்க வந்து என்னென்னா, உதாரணத்துக்கு நீங்கள் வாட்ஸ்அப் குரூப் செய்கிறீங்க, அதால் இப்போ மிச்சம் பேர் வந்து தெரியாமல் குரூப்பில் லிங்கை ஷேர் பண்ணுவீங்க. சிலவங்க வந்து பேசினா தான் குரூப் வச்சு கொள்ளணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி நினைக்கிறவங்க வந்து குரூப்பில் லிங்கை வந்து ஷேர் பண்ண வேணாம். ஏன்டா ஷேர் பண்ணுற மூலமாக நீங்கள் ஒரு குரூப்புக்கு லிங்கை ஷேர் பண்ணால் அதில் இருக்கிற யாராவது ஒரு ஆள் உங்களுக்கு தனிப்பட்ட விரோதமாக கோவமாக சிலவங்க இருப்பாங்க. அவங்க வந்து இன்னொரு குரூப்பு ஷேர் பண்ணி ஒரு இப்போ கேர்ள்ஸ்ன்னு வச்சுக்கொள்ளுங்களேன், கேர்ள்ஸ் வந்து கேர்ள்ஸ் மட்டும்தான் இந்த குரூப்பில் இருக்கணும் அப்படின்னு நினச்சவங்க அவங்க வந்து அதில் லிங்க் இன்னொரு குரூப்பு ஷேர் பண்ணாங்களுக்கும் பர்மிஷன் இல்லாமல் ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்களாவே ஜாயிண்ட் ஆகி கொள்வாங்க. நமக்கு வந்து ஒன்றும் பண்ணல. அப்படி பண்ண இயலாண்டில் பண்ணலும் அதையும் நான் சொல்லித்தரேன் எப்படின்னு. உதாரணத்துக்கு நீங்கள் வந்து குரூப் செய்கிறீங்க, பர்சனலாக குரூப் செய்கிறீங்க, இதில் வந்து எங்களோட பர்மிஷன் இல்லாமல் யாரும் ஜாயிண்ட் ஆகக்கூடாது அப்படின்டா உங்களோட ஹெட்மைன்ஸ் யாராவது ஒரு ஆள் ஹெட்மைனுக்கு மாற்றிருந்தால் குரூப் லிங்க்கை ஷேர் பண்ணிடலாம். ஓகே, ஹெட்மைனுக்கு மாற்றிருந்தால் குரூப் லிங்க்கை ஷேர் பண்ணலாம். உதாரணத்துக்கு நான் இந்த குரூப் செய்கிறேன்டா, இந்த குரூப் நான் ஹெட்மைன் ஆகிக்கிறேன்டா, எனக்கு மாத்திரம் தான் இந்த குரூப்பில் லிங்க்கை ஷேர் பண்ணிடலாம். இப்போ உங்களோட ஹெட்மைன் இன்னொரு ஹெட்மைன் யார் சரிக்காங்க, அவங்க வந்து மறந்து போய் குரூப்பில் லிங்கை ஷேர் பண்ணிட்டாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், குரூப்பில் டீல் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. நீங்கள் என்ன பண்ணுங்கள், குரூப் இன்ஃபார்முக்கு வாங்க. ஓகே, இன்ஃபார்ம் வர மாதிரி தெரியும், ஏன்னா தெரியாட்டி பார்த்துக்கொள்ளுங்க. இப்படி தான் 3 டொட் மார்க்கிக்காக டச் பண்ணுங்கள். குரூப் இன்ஃபார்ம் டிக்கு அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணுனா இதில் வந்து எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்கன்னு காட்டும். அதில் எட் பண்ணுறதுக்கு இவிடத்தை எட் பண்ணுவீங்க தானே, ஹெட்மைனுக்கு மட்டும்தான் இதை எட் பண்ணுற இது காட்டும். அந்த எட் பண்ணதுக்கு கொடுத்தீங்களாக இது தான் group link, invite group link invite to group links. இதை வந்து டச் பண்ணால் இதில் பாருங்கள், லிங்கை காப்பி பண்ணிக்கொள்ளலாம். காப்பி பண்ணி இன்னொரு குரூப்புக்கு பேஸ்ட் பண்ணிங்களாக்கும் அவங்க வந்து பர்மிஷன் இல்லாமல் ஜாயிண்ட் ஆகிக்கொள்வாங்க. ஒரு வேளை மறந்து போய் குரூப் லிங்கை நான் ஷேர் பண்ணிட்டேன், இதை இப்போ குரூப் வந்து மிச்சம் பேர் வந்து ஜாயிண்ட் ஆகி கொண்டிருக்காங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், லாஸ்ட்டில் பாருங்கள் ரிவர்க் லிங்க் நீக்கும் இந்த ஆப்ஷன். ஓகே, ரிவர்க் லிங்க் நீக்கி இந்த ஆப்ஷன் நீங்கள் டச் பண்ணி ரிவர்க் லிங்க் இதை டச் பண்ணி விட்டீங்கன்னா ஓகே கேட்கும். ஓகே கொடுத்தா உங்களோட லிங்க் வந்து சேஞ்ச் ஆகிரும். சேஞ்ச் ஆகுனா அந்த ஃபஸ்ட்டுக்கு ஷேர் பண்ணிங்க தானே லிங்க், அந்த லிங்க் மூலமாக யாருக்கு வந்து ஜாயிண்ட் ஆகலை. ஓகே, ஜாயிண்ட் ஆகினா ஜாயிண்ட் ஆகலைன்னு காட்டும். ஓகே, அதை வந்து நீங்கள் கிழமைக்கு ஒருக்காவோ இல்லை 2-3 நாளைக்கு ஒருக்கா ரிவர்க் லிங்க் கொடுத்து கொண்டிருங்க. ஓகே, கொடுத்து கொண்டிருந்தால் நாளுக்கு நாள் லிங்க் சேஞ்ச் ஆகிரும். லிங்க் சேஞ்ச் ஆகுனா எந்த லிங்க் ஷேர் பண்ணுறீங்களோ அந்த லிங்க் மூலமாக வரையல. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் லிங்க் ஒன்று ஷேர் பண்ணிட்டீங்க, ஷேர் பண்ணினீங்களாக வந்து லிங்க் மூலமாக ஜாயிண்ட் ஆகலும். பட் நீங்கள் ரிவர்க் லிங்க் கொடுத்துட்டீங்களாக்கும் இந்த லிங்க் வந்து மாறிடும். மாறினா ஃபஸ்ட்டுக்கு ஷேர் பண்ண அந்த லிங்க் மூலமாக ஜாயிண்ட் ஆகலை, புதுசாக இதுக்கப்புறம் ஷேர் பண்ணுற லிங்க் மூலமாக தான் ஜாயிண்ட் ஆகலும். ஓகே, விளங்கிட்டேன்னா அதுக்கு நல்லா பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்த மெத்தட் வந்து நாங்கள் பார்க்க போகிறது, இப்போ உதாரணத்துக்கு குரூப்பில் வந்து இப்போ கொஞ்சம் நான் எப்படின்னா இப்போ குரூப்பில் வந்து இப்போ ஒரு ஆளுக்கு நீ தனிப்பட்ட இப்போ குரூப்ஸில் நிறைய பேர் மெசேஜ் பண்ணிப்பாங்க. பட் குறிப்பிட்ட இவருக்கு மாத்திரம் தான் தனிப்பட்ட முறையில் ரிப்ளை பண்ணணும் அப்படின்னா, இப்போ எனக்கு இவர் வந்து ஒரு குரூப்பில் வந்து போஸ்ட் போட்டிருக்காரு, இந்த இது வந்து எனக்கு பிடிச்சிக்க இல்லாட்டி ஏதாச்சும் இதுக்கு நான் சொல்லணும் ரிப்ளை பண்ணணும்டா, இதை அப்படி டச் பண்ணி கொண்டு வரீங்க. டச் பண்ணி இதில் பாருங்கள், இந்த அம்புக்குறி மார்க்கு எடுத்து லெஃப்ட் சைடில் இது இந்த டச் பண்ணுற அடையாளம், அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணுனா இப்படி வரும். இதில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் கமெண்ட் பண்ணணும், கமெண்ட் பண்ணுனா இவரோட நம்பரோட இவர் பண்ண போஸ்ட்டோட குரூப்பில் சென்ட் ஆகிரும். சென்ட் ஆனால் குரூப்புக்கு மாத்திரமில்லை, தனிப்பட்ட முறையிலையும் செய்யலாம். ஓகே, சென்ட் ஆனால் அவங்க குரூப்பில் இருக்கிறவங்களும் விளங்கி கொள்வாங்க, ஓ இந்த போஸ்ட்டுக்கு தான் ரிப்ளை பண்ணிக்காங்கன்னு அவங்களும் புரிஞ்சு கொள்வாங்க. கன்ஃபியூஸ் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. தனிப்பட்ட முறையில் ஐபிக்கு தனி இதுக்கும் நீங்கள் செஞ்சு கொள்ளலாம். ஓகே, அதே மாதிரி ஃபார்வர்ட் பண்ணுற மெத்தட் எல்லாம் தெரியுமாண்ணா, இங்கிட்ட அம்புக்குறிக்கு அதை டச் பண்ணால் குரூப் கேட்கும், ஃபார்வர்ட் பண்ணி கொள்ளலாம், காப்பி பண்ணுற எல்லாம் தெரியும். இதெல்லாம் சொல்லி தந்த சின்ன சின்ன விஷயங்கள். ஓகே, ஏதாச்சும் டவுட் இருந்தால் பேசலாம், குரூப்பில் வந்து கேளுங்க. அடுத்து நாங்கள் பார்க்க போகிறது என்னென்னா, இதில் எல்லாம் பார்த்தாச்சு. அடுத்து நாங்கள் பார்க்குறது செட்டிங். செட்டிங்கில் வந்து அந்த வெப் இதை பார்த்தாச்சு. அது செட்டிங்கில் போய் பாருங்கள். லாஸ்ட்லேயே செட்டிங் போயிட்டு இதில் நாங்கள் பார்க்க போகிறது அக்கௌண்ட் செட்டிங். அக்கௌண்ட் செட்டிங்கில் வீடியோ நான் ஷோர்ட்டாக அவசரமாக சொல்கிறேன், ஏன்டா ஏற்கனவே நான் ரெக்கார்ட் பண்ணேன், ஓவரால் லென்த் ஆகிட்டு வீடியோ இப்போ திரும்பி ரெக்கார்ட் பண்ணுறேன். இதில் பாருங்கள், செட்டிங் போயிட்டு அக்கௌண்ட் செட்டிங், என்ன அக்கௌண்ட் செட்டிங் கொடுத்து அதில் பாருங்கள் ப்ரைவசி. ப்ரைவசின்னா என்ன, ப்ரைவசியில் பாருங்கள், இது வந்து மிச்சம் பேர் கேட்டிருக்கீங்க எப்படின்னா ப்ரைவசின்னா என்னென்னா, இது ப்ரைவசி லுக் இதில் பாருங்கள், இந்த இது 2-3 ஆப்ஷன் இருக்குது. லாஸ்ட் சீன், அது ப்ரொஃபைல் ஃபோட்டோ, ஸ்டேட்டஸ். அப்படின்னா என்னென்னா உங்களோட லாஸ்ட் சீன் நீங்கள் இப்போ வாட்ஸ்அப்புக்கு ஆன்லைனுக்கு வந்து கடைசி ஆன்லைன் வந்து ஆஃப்லைனுக்கு போனால் கடைசி நீங்கள் எப்போ லாஸ்ட்டாக வந்து ஆன்லைன் வந்தீங்கன்னு இன்னொரு ஆள் உங்களோட ஃப்ரெண்ட் யார் சரி ஓப்பன் பண்ணி பார்த்தா உங்களோட இதுக்கு வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா எத்தனை மணிக்கு நீங்கள் ஆஃப்லைன் போனீங்கன்னு காட்டும், லாஸ்ட் சீன் டைமை காட்டும். அதை காட்டக்கூடாதுன்னா நீங்கள் இதில் மாற்றிக்கொள்ளலாம். ஓகே, இதில் போய்ட்டு எவ்ரி ஒன்டா எல்லாருக்கும் காட்டும். மை கான்டாக்ட்ஸ்னால் உங்களோட கான்டாக்டில் இருக்கிற மெம்பர்ஸுக்கு மாத்திரம் காட்டும், உங்களோட ஃப்ரெண்டுக்கு இருக்கிற மெம்பர்ஸ்க்கு மட்டும் தான் காட்டணும், அதை டிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லாட்டி நோ படினா ஒருத்தருக்கும் காட்டாது. ஓகே, அதே மாதிரி ப்ரொஃபைல் ஃபோட்டோவும் அதே மாதிரி தான். அதே போல் ஸ்டேட்டஸ் அதையும் நீங்கள் அதே மாதிரி செஞ்சு கொள்ளலாம். யார் யாருக்கு செய்யணும் இல்லை ஒருத்தருக்குமே காட்டக்கூடாதுன்னு நோ படின்னு கொடுத்துருங்க. ஓகே, நான் சின்ன ஷார்ட்டாகவே சொல்கிறேன், வீடியோ லென்த் ஆகுது. ஓகேம்மா, அடுத்து நாங்கள் பார்க்க போகிறது செக்யூரிட்டி. செக்யூரிட்டி ரெண்டாவது ஆப்ஷன். செக்யூரிட்டி மெயினாக வந்து நீங்கள் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ண இதை வந்து ஆஃபில் தனிக்கும் இதை ஆன் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஆன் பண்ணி வச்சுக்கோங்களாக்கும் உங்களோட மொபைலை வந்து ஹேக் பண்ணுவாங்க மிச்சம் பேர் வந்து. அந்த ஹேக் பண்ணுற மெத்தட் அதை வந்து நீங்கள் சேஃப் ஆகிக்கும். அதால் இதை ஆன் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஆன் பண்ணால் உங்களோட மொபைல் வந்து கொஞ்சம் சேஃப் ஆகிக்கும். ஓகே, ஆனால் அந்த வாட்ஸ்அப் வெப் நீங்கள் அதை வந்து நீங்கள் இதை லொக் பண்ணாலும் உங்களோட கோட் வந்து அவர் அதால் அந்த இது மூலமாக ஸ்டார்ட் மெத்தட் சொன்னேன்னா அந்த மெத்தட் மூலமாக அந்த மெசேஞ்சர் அது மூலமாக ஸ்கேன் QR கோடை ஸ்கேன் பண்ணுனா உங்களோட மொபைல்லேருந்து உங்களோட வாட்ஸ்அப்பை அவங்களோட மொபைலுக்கு போயிடும். அதை கொஞ்சம் நீங்கள் கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. யார்கிட்ட கையிலையும் மொபைல் கொடுக்காங்க, கொடுத்தாலும் சேஃப் பாதுகாப்பாக வச்சுக்கொள்ளுங்க. அது உங்களோட கையில் தான் இருக்கு. அடுத்தது சேஞ்ச் நம்பர். சேஞ்ச் நம்பர்னா இப்போ நீங்கள் இந்த வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறீங்க, இப்போ இந்த நம்பர் எனக்கு இது இந்த நம்பர் நான் புது நம்பரில் யூஸ் பண்ண போகிறேன், இதே வாட்ஸ்அப் தான், இதே இந்த வாட்ஸ்அப்பை தான், பட் நான் நம்பரை மட்டும் மாற்ற போகிறேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், நெக்ஸ்ட் கொடுங்க. மேலே நெக்ஸ்ட் டே கொடுத்துட்டு ஓல்டு நம்பர், இப்போ நீங்கள் எந்த வாட்ஸ்அப்பில் இதை வந்து எந்த நம்பரில் யூஸ் பண்ணுறீங்க அந்த ஓல்டு நம்பரை டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அடுத்து நீங்கள் டைப் பண்ண வைக்கிறது நியூ நம்பர். இப்போ இதுக்கப்புறம் எந்த இதில் யூஸ் பண்ண போகிறீங்க நியூ நம்பரை கொடுத்து நெக்ஸ்ட் கொடுங்க. அதுக்கப்புறம் அந்த நியூ நம்பருக்கு கோட் ஒன்று வரும், அந்த கோடை வந்து டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஓப்பன் ஆயிரும். ரைட். இல்லை எனக்கு அக்கௌண்ட் தேவையில்லை, அக்கௌண்ட் நான் டெலீட் பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், delete account இன்றைக்கி. ஏன்டா மிச்சம் பேரும் வந்து அக்கௌண்ட் தேவைன்னு சொல்லி கட் பண்ணிட்டு போயிடுறீங்க வாட்ஸ்அப் அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு. அப்படி போனாலும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இல்லாட்டி யார் சரி வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம், உங்கள் நம்பர் யார்ட்டேக்கு அவங்க ஓப்பன் பண்ணி பார்த்தேன், இதுக்கு முன்னாடி நீங்கள் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணிக்கிங்க அதெல்லாம் காட்டும். இப்போ நீங்கள் லாஸ்ட்டாக ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப்பை விட்டு போய்க்கிங்க எல்லாம் உங்களுக்கு காட்டும். அதால் நீங்கள் delete பண்ணிவிட்டால் அந்த நீங்கள் நேரத்தில் வாட்ஸ்அப் இந்த நம்பரில் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதை இந்த நம்பர் நான் எப்படி delete பண்ணுறேன்னு காட்டுறேன். இதில் நீங்கள் உங்களோட ஃபோன் நம்பரை டைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் delete கொடுங்க. delete phone number இந்த வாட்ஸ்அப்பை இப்போ இந்த மொபைலில் இந்த வாட்ஸ்அப்புக்கு இந்த வாட்ஸ்அப் வந்து எந்த நம்பர்லேக்கோ அந்த டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி delete account கொடுத்தீங்களாக்கும் எதுக்காக delete பண்ணிங்க 2-3 ஆப்ஷன் கேட்பாங்க. அதை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு டச் பண்ணிவிட்டு மார்க் பண்ணிவிட்டு delete கொடுங்க. delete ஆகிடும். delete ஆனால் இந்த நம்பரை வந்து வேறு மொபைலை வந்து சேவ் பண்ணிவிட்டு பார்த்தாலும் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணிக்கன்னு காட்டாது. ஓகே ஃப்ரெண்ட், அடுத்து நாங்கள் பார்க்க போகிறது செட்டிங். செட்டிங்கில் வந்து நாங்கள் பார்க்க போகிறது இல்லை பெருசாக ஒன்று சின்ன விஷயங்களை சொல்லிக்கொள்கிறேன். ஃபன் சைஸ்னால் உங்களோட ஃபோனில் வந்து இந்த எழுத்துட சைஸ் வந்து எப்படி இருக்கணும், சிம்பிளாக, மீடியமாக, லார்ஜாக, அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஓகே, அடுத்து வேல் பேப்பர் வைக்கிற மெத்தட், ஏன்னா உங்களோட மொபைலில் வந்து வேல் பேப்பர் வைக்கிற அது கொஞ்சம் பார்த்துக்கோ, அதையும் நீங்கள் விரும்பினத்தை செலக்ட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வேல் பேப்பர் இருந்தால் இது கேலரிக்கு போய்ட்டு கேலரி கொடுத்து போயிட்டு வேல் பேப்பர் வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தது செட்டிங் ஹிஸ்ட்ரி. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்களாக்கும் நீங்கள் இதில் பாருங்கள், கிளியர் செட்டுன்னு கொடுத்தா உங்களோட மொபைலில் இருக்கிற எல்லாம் delete, உங்களோட மொபைலில் இருக்கிற குரூப்ஸோ அது இதில் எல்லாம் கிளியர் ஆகிரும். தனிப்பட்ட முறையில் பண்ணி குரூப்பில் பண்ணிங்க எல்லாம் கிளியர் ஆகிரும். கிளியர் ஆகிரும், பட் delete ஆகுது. உங்களோட வாட்ஸ்அப் உங்களோட ப்ரொஃபைல் ஃபோன் மெமரிக்குள்ளே போயிட்டு அதில் போய் நீங்கள் வாட்ஸ்அப் ஃபைலுக்கு போய் பார்த்தீங்களாக்கும் மீக்கும், பட் இதில் கிளியர் ஆகிரும். வாட்ஸ்அப்பில் கிளியர் delete all setting கொடுத்தீங்களாக்கும் அதுலேயே மீக்கிறயும் delete ஆகிரும். ஓகே, எல்லாம் delete ஆகிரும். ஓகே, அதை நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தது நாங்கள் பார்க்க போகிற நோட்டிஃபிகேஷன். நோட்டிஃபிகேஷனில் என்னென்னா இதில் வந்து நாங்கள் பார்க்க போகிறது இந்த நோட்டிஃபிகேஷன் டோன். எப்படின்னா மிச்சம் பேர் வந்து குரூப்லேயும் இருப்பீங்க, தனி குரூப்லேயும் இருப்பீங்க, குரூப்பில் நேம் மெசேஜ் வந்து கொண்டிருக்கும். அதில் நீங்கள் மிச்சம் மொபைலில் சைலண்ட் போட்டு வச்சுப்பீங்க. சைலண்ட் போட்டு வச்சிருந்தாலும் தனிப்பட்ட முறையில் மெசேஜ் பண்ணாலும் உங்களுக்கு விளங்குறல்ல. சைலண்ட் போட்டு வச்சிருந்தா அதை நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். எப்படின்னா குரூப்பில் மெசேஜ் இந்த ஃபஸ்ட்டு இது வந்து தனிப்பட்ட யாராச்சும் மெசேஜ் பண்ணால் உங்களோட அதில் வந்து ரிங் டோன் கேட்கும். தனிப்பட்ட யாராச்சும் மெசேஜ் பண்ணுற அதில் வந்து ரிங் டோன் ஏதாச்சும் வச்சுக்கொள்ளுங்க. வச்சுட்டு இப்போ குரூப் மெசேஜ் இங்கே பாருங்கள், இந்த ஆப்ஷனை பார்த்துக்கொள்ளுங்க. இதில் வந்து இதை வந்து நீங்கள் சைலண்ட் போட்டு வச்சுக்கொள்ளுங்க. சைலண்ட் போட்டு வச்சு குரூப்பில் வர மெசேஜில் சவுண்ட் கேட்காது. மேலே நீங்கள் தனிப்பட்ட முறையில் யாராச்சும் அனுப்பின உங்களோட ஐபிக்கு அதில் சவுண்ட் மட்டும் கேட்கும். ஓகே, அடுத்து நீங்கள் வைபர் இது செலக்ட் பண்ணுங்க. லாஸ்ட்டில் இருக்கிறது ரிங் டோன். இந்த ஆப்ஷன் ரிங் டோனை நீங்கள் விரும்பினத்தை மாற்றிக்கொள்ளலாம் கோல் வந்த வாட்ஸ்அப்பில். ஓகே ஃப்ரெண்ட், அடுத்து நாங்கள் டேட்டா யூசேஜ்.
டேட்டா யூசேஜில் வந்து நீங்கள் பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு இருக்கிற ஆப்ஷன் வந்து நீங்கள் எத்தனை பேருக்கு மெசேஜ் சென்ட் பண்ணிக்கிங்க அது இது பார்க்கலாம். உங்கள் எத்தனை மெசேஜ் வந்திருக்கு அதே மாதிரி அதெல்லாம் இந்த இதில் வந்து ஹிஸ்ட்ரியை பார்த்துக்கொள்ளலாம். இதில் பாருங்கள், இந்த ஆப்ஷன் லாஸ்ட்டில் இந்த ஆப்ஷன் நீங்கள் டச் பண்ணிங்களாகும் எல்லாம் அழிஞ்சிரும், எல்லாம் ஜீரோவில் தான் நிற்கும். பட் டிலீட் ஆகாது. இதில் இருக்கிற அந்த ஹிஸ்ட்ரி மட்டும் அழிஞ்சிரும். ஹிஸ்ட்ரினா எத்தனை பேருக்கு சென்ட் பண்ணுங்க அந்த டீட்டெயில் மட்டும் அழிஞ்சிரும், பட் இது காட்டாது. அடுத்து நாங்கள் பார்க்க போகிறது இந்த ஆப்ஷன். ஓகே, இது வந்து உங்களோட ஒட்டோவை டவுன்லோட் ஆகிற மெத்தட். இப்போ நீங்கள் எல்லாம் டிக் பண்ணி வச்சுருந்தீங்களாக்கும் உங்களோட மொபைலில் வந்து எல்லா வீடியோ ஆடியோ எல்லாம் ஒட்டோவை டவுன்லோட் ஆகிரும். வந்த உடனே டேட்டா ஆன் பண்ணால் ஒட்டோவை டவுன்லோட் ஆயிரும். இதை டிக்கை எடுத்து விட்டிங்களாக்கும், எடுத்து விட்டால் எதுவும் ஒட்டோவை டவுன்லோட் ஆகாது. ஃபோட்டோக்கு மட்டும் டிக் பண்ணி வச்சிங்களாக்கும், ஓகே கொடுத்தீங்களாக்கும் ஃபோட்டோ மட்டும் ஒட்டோவை டவுன்லோட் ஆகும். ஓகே, அடுத்து நான் அது வந்து உங்களோட விருப்பப்படி நீங்கள் வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தது அது வந்து மொபைல் டேட்டா யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஃபஸ்ட் இருக்கிறது. ரெண்டாவது இருக்கிறது வைஃபை டேட்டா யூஸ் பண்ணுறவங்களுக்கு, அதுவும் அதே மெத்தட் தான். ஓகே ஃப்ரெண்ட், அடுத்து நாங்கள் பார்க்க போகிறது என்ன, இதில் எல்லாம் பார்த்தது டேட்டா யூசேஜ். ஓகே, இதில் இருக்கிறது அவ்வளோ இப்போதைக்கு இது போதும். ஓகே ஃப்ரெண்ட், இதில் நான் எல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அவசரமாக சொன்னேன், எது எது சொன்னேன் எது சொல்லலைன்னு ஞாபகம் இல்லை. ஓகே, அடுத்து நாங்கள் பார்க்க போகிறது இப்போ நான் நம்பரை பிளாக் பண்ணுற மெத்தட். ஓகே, எப்படி நாங்கள் நம்பரை பிளாக் பண்ணுறோம்? இப்போ உதாரணத்துக்கு இந்த நம்பர் நான் இதில் இருக்கிற இது நம்பரை நான் பிளாக் பண்ண போகிறேன் அப்படின்னா மேலே பாருங்கள், ரைட் சைடு மூணு டொட்டிக்கு அதை கொடுங்க. கொடுத்துட்டு இதில் பாருங்கள், லாஸ்ட் லைக் மூணு லைக் அந்த மூணு கொடுங்க. கொடுத்தோன்னே பாருங்கள் பிளாக் லைக்கு அந்த ஃபஸ்ட் ஆப்ஷனே பாருங்கள். அந்த பிளாக் கொடுத்தீங்கன்னா பிளாக் ஆகிரும். அன்பிளாக் பண்ணுறது இதே மாதிரி தான். திருப்பி இதே மாதிரி வாங்க, லாஸ்ட் அதில் அன்பிளாக் டிக்கும், இந்த இடத்துல அன்பிளாக் டிக்கும். அன்பிளாக் பண்ணி விட்டீங்களாக்கும் அன்பிளாக் ஆகிரும். ஓகே, அடுத்தது மிச்சம் பேர் வந்து மிச்சமாக வந்து நைம குரூப்ஸில் இருப்பீங்க. வாட்ஸ்அப் வந்தோடனே ஓவராக லோட் ஆகும். ஏன்னா லோட் ஆகிற காரணம் வந்து ஓவராக மெசேஜ் போய் வந்து நிறைஞ்சிக்கும். குரூப் எடுத்துக்கொண்டீங்கன்னா இதில் வந்து நைம மெசேஜ் நிறைஞ்சிக்கும். அதான் நீங்கள் வந்து கிழமைக்கு ஒருக்காவோ 2 நாளைக்கு ஒருக்காவோ அந்த எதில் ஓவராக மெசேஜ் வருதோ அதை வந்து கிளியர் செட் பண்ணிக்கொள்ளுங்க. கிளியர் செட் பண்ணால் இப்போ இந்த குரூப்பில் வந்து நீங்கள் வந்து இதில் இருக்கிற மெசேஜ் கிளியர் செட் பண்ணுறேன்டா இதில் குரூப் இன்ஃபார்ம் டிக்கு சாரி குரூப் இந்த மூணு நீ லாஸ்ட்டில் மூர் கொடுங்க. மூர் கொடுத்தானே கிளியர் செட், இந்த கிளியர் செட் கொடுத்தீங்களாக்கும் இந்த குரூப்பில் இருக்கிற மெசேஜ் மாத்திரம் டிலீட் ஆயிரும். அதுக்கு பாருங்கள், மோர் கொடுத்து கிளியர் செட் கொடுத்தா இந்த குரூப்பில் இருக்கிற மெசேஜ் மாத்திரமே டிலீட் ஆகும். ஓகே, டிலீட் ஆயிரும். நீங்கள் மற்றதில் போய் பார்த்தீங்கன்னா மற்றதில் மெசேஜ் எல்லாமே இருக்கும். நீங்கள் ஆல் கிளியர் பண்ணுறேன்னா ஃபஸ்ட்டுக்கு செட்டிங்கில் பண்ண மெத்தட் சொல்லி தந்தேன், அதில் போய் பண்ணிங்களா எல்லாமே டிலீட் ஆயிரும், கிளியர் ஆகிரும். ஓகே, அப்படி பண்ணி வச்சுக்கோங்களாக்கும் உங்களோட மொபைல் வாட்ஸ்அப் வந்து ஒரு லோட் ஆகிறது குறையும். ஓகே ஃப்ரெண்ட், அடுத்தது என்ன சொல்ல வந்தேன் ஞாபகம் இல்லை, நான் விஷயங்கள் மறந்துட்டேன், நான் விஷயம் சொல்லணுன்ட்டு வந்தேன். ஓகே, அடுத்தது ஹைலைட் பண்ணுற மெத்தட் அதெல்லாம் தெரியும். வேணா இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஏதாச்சும் விஷயம் ஹைலைட் பண்ண போகிறீங்களா, ஸ்டார்ட்டுக்கு ஒரு ஸ்டார் மார்க் போட்டுக்கொள்ளுங்க. அடுத்தது டைப் பண்ணிவிட்டு ஏதாவது ஒன்று டைப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் எண்டில் ஒரு ஸ்டார் மார்க் போட்டிங்களாக்கும் நீங்கள் டைப் பண்ணுற இது வந்து ஹைலைட் ஆயிரும். ஓகே, ஸ்பேஸ் விடுற இடத்துல தான் ஹைலைட் பண்ணணும் இல்லை. ஓகே, ஃபஸ்ட்டுக்கு ஒன்று லாஸ்ட்டில் ஒன்று ஹைலைட் பண்ணி கொண்டால் போதும். சிலவங்க வந்து ஓகே, அது தேவையில்லை இப்போதைக்கு. ஓகே ஃப்ரெண்ட், இப்போதைக்கு நான் சொல்ல வந்த விஷயங்கள் மிச்ச விஷயம் சொல்ல வந்தேன், சிலது ஞாபகம் இல்லை, மறந்துட்டு இப்போதைக்கு இந்த விஷயம் போதும். இன்ஷால்லா ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, வீடியோ பிடிச்சி இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். தெரிஞ்சிக்கும் எல்லாருக்கும், தெரியாததுக்கு மட்டும்தான் நான் சொல்லி தந்தேன். ஓகே, வீடியோ பிடிச்சி இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Okay friend, bye.